அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to Ayzal Hijab. Ayzal ஹிஜாபில் இன்றைக்கி என்ன கலெக்ஷன் வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ப்ரீமியம் காட்டனில் டிஎம்சி ஸ்டோன் ஒர்க் வச்சு வந்திருக்கு. நம்ம ஷாப்பில் எப்போவுமே ஆஃபர் தாங்க. ஃப்ரீ ஷிப்பிங்கோட நம்ம ஆஃபர் கொடுத்துக்கிட்டே இருப்போம். மற்ற ஷாப்பில் வந்து உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்கும் கிடையாது, கிஃப்ட்ஸும் தர மாட்டாங்க ஹிஜாபுக்கு பொறுத்த வரைக்கும். ஆனால் நம்ம ஷாப்பில் வந்து ஃப்ரீ ஷிப்பிங் அவைலபிள் இருக்குது. 5 பீஸ்க்கு மேலே எடுத்திங்கன்னா நம்மக்கிட்ட ஃப்ரீ ஷிப்பிங்கு. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் 700க்கு மேலே பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா, இந்த ஒரு 10 டேஸாக நம்ம ஆஃபர்ஸ் போட்டிருக்கோம். இந்த 7 டேஸ் இந்த 700க்கு மேலே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிங்கனாலே ஒரு ஃப்ரீ ஹிஜாப் கொடுத்துட்ருக்கோம். அதுவும் இல்லாமல் நம்மக்கிட்ட பர்ச்சேஸ் பண்ணுற ஒவ்வொரு வாடிக்கையாளருக்கும் வந்து தஸ்பி கவுண்டிங் பண்ணுற வாட்சை நம்ம வந்து ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்கோம். நம்மக்கிட்ட வந்து குவாலிட்டியாக இருக்குங்க, ப்ரீமியம் குவாலிட்டி. நீங்கள் வந்து டச் பண்ணி பார்த்தாலே தெரியும், துணி அவ்வளோ சாஃப்டாகவும் ஸ்மூத்தாகவும் இருக்கும். ஸ்டோன் ஒர்க் வந்து டிஎம்சி ஸ்டோன் ஒர்க்குங்க. டிஎம்சி ஸ்டோன் ஒர்க்கில் ப்ரீமியம் காட்டனில் வந்திருக்கு. ஆனால் நம்மக்கிட்ட எப்போவுமே வந்து அஃபோர்டபுள் ப்ரைஸ் ரேஞ்ச் தான். நம்ம வந்து கம்மி விலையில் கொடுத்துட்ருக்கோம். ஒவ்வொரு கலெக்ஷனும் வந்து யூனிக்காக கொண்டு வந்துட்ருக்கோம். எந்த கடையிலும் இல்லாத கலெக்ஷன். ரம்ஜானுக்கு புது புது கலெக்ஷன் வந்துக்கிட்டே இருக்கோங்க. நம்ம ஷாப்பில் போட்ட டிசைனே நம்ம போடுறதே இல்லை. ஒவ்வொரு டிசைனும் வேறு வேறு தாங்க. நம்மக்கிட்ட எப்போவுமே புது புது டிசைன் வந்துக்கிட்டே இருக்கும். நம்மளுடைய ஷாப்பில் வந்து ஆஃபர்ஸ் போயிட்டே இருக்குது. நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்துட்டு வாங்க. எண்டு வரைக்கும் பார்த்துக்கிட்டே வந்தீங்கனாலே உங்களுக்கு ஆஃபர்ஸில் என்னென்ன கிஃப்ட்டு தரோம், என்னென்ன ப்ரொவைட் பண்ணுறோன்றதை டீட்டெயில்ஸாக பார்க்கலாம். இதில் வந்து எத்தனை கலர்ஸ் சார்ட் இருக்குதுன்னு பார்த்துக்கோங்க. 6 கலர்ஸ் சார்ட் இருக்குது. 12 பீஸ் வந்துடும் ஒரு பேக்கில். நீங்கள் வந்து இதை ஹோல்சேல் ப்ரைஸ்க்கே வாங்கிக்கலாம். ஆனால் சிங்கிள் பீஸ் வந்து நீங்கள் ஷிப்பிங் போட்டு வாங்குற மாதிரி இருக்கும். 5 பீஸ் நீங்கள் எடுத்தீங்கன்னாலே உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்லேயே வந்துடும், ஃப்ரீ கிஃப்ட்ஸும் வந்துடும். நீங்கள் நம்ம ஷாப்பில் வந்து எப்போவுமே பர்ச்சேஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிறதுக்காக நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு டெய்லி அப்டேட் ஆகிக்கிட்டே இருக்கும். அதில் நியூ கலெக்ஷன் வந்துக்கிட்டே இருக்கும், ஆஃபர்ஸில் வந்துக்கிட்டே இருக்கும். யார் கடையிலையுமே உங்களுக்கு இந்த விலைக்கு நீங்கள் வாங்கியிருக்க மாட்டீங்க. ஃப்ரீ ஷிப்பிங்கோட ஃப்ரீ கிஃப்டோட நம்ம ஷாப்பில் மட்டும்தான் இந்த ஆஃபர்ஸ் போயிட்டே இருக்குது. மிஸ் பண்ணாமல் நீங்கள் வந்து இதை பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஒரு ஸ்க்ரீன்ஷாட்டை எடுத்து எந்த பீஸ் வேணுன்றதை நீங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணிங்கனாலே போதும், நம்ம வந்து இந்த பீஸை கொடுத்துருவோம் உங்களுக்கு. நீங்கள் வந்து எல்லா கலெக்ஷனும் நீங்கள் வந்து நேரில் வந்து பார்த்தும் வாங்கிக்கலாம். பக்கத்தில் இருக்கவங்க நேரில் வந்து பார்த்து வாங்கிக்கோங்க. அப்படி வாங்க முடியாதவங்க, டிஸ்டன்ஸில் இருக்கவங்க வந்து நீங்கள் ஆன்லைன் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நம்மளோட ஷாப் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கல்பாக்கம் செங்கல்பட்டு டிஸ்ட்ரிக்டில் இருக்குது. ஐசல் ஹிஜாப் ஃபேஷன் நம்மளோட ஷாப்போட டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸில் வந்துக்கிட்டே இருக்குது. இது பார்த்திங்கன்னா சூப்பர்பான டிசைன். இது ஏற்கனவே நம்ம வந்து ஷார்ட்ஸ்லேயே அப்லோட் பண்ணியிருப்போம். இதை வந்து நீங்கள் வந்து ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. வியூவாக பார்க்கும் போதே உங்களுக்கு தெரிஞ்சிடும். இதில் கலர்ஸ் சாட்டு எல்லாமே நான் உங்ககிட்ட காமிச்சிருக்கேன். அதையும் செக் பண்ணி பாருங்கள். ஃபுல் வீடியோ வேணும்னாலும் இதுலேயும் கலெக்ஷன்ஸ் பாருங்கள். உங்களுக்கு வேணுன்றது ஸ்க்ரீன்ஷாட் எடுத்தும் புக் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா எனக்கு வாட்ஸ்அப்புக்கு மெசேஜ் பண்ணுங்கள். நான் வாட்ஸ்அப் நம்பர் பின் பண்ணுறேன். அதுக்கு மெசேஜ் பண்ணிங்கனாலே நீங்கள் வந்து என்ன கலர்ஸ் வேணும்னாலும் நான் உங்களுக்கு சென்ட் பண்ணிவிடுவேன். நீங்கள் அதுலேயும் புக் பண்ணிக்கலாம். இது வந்து இம்போர்ட்டட் முன்னா சாட்டினில் வந்திருக்கும். பார்டரில் ஸ்டோன் ஒர்க், அதுவும் பியூட்டிஃபுல்லான ஸ்டோன் ஒர்க்கு, ஸ்டார் போட்டு பிறை போட்ட மாதிரி இருக்குங்க. இது வந்து எந்த ஷாப்லேயுமே இப்போ அவைலபிள் கிடையாது. நம்ம ஷாப்பில் மட்டும்தான் இந்த நியூ டிசைன் அரைவல் ஆகிருக்கு. ரொம்ப குவாலிட்டியான ஸ்டோன் ஒர்க்கு, ஒன்று கூட கொட்டாதுங்க. அவ்வளோ குவாலிட்டியானது. கலர்ஸ் சார்ட் ஒவ்வொன்றும் அவ்வளோ யூனிக்கான கலர்ஸ் தான். இங்கிலீஷ் கலர்ஸ், பேஸ்டல் கலர்ஸ். உங்களுக்கு எந்த கலர் வேணும்னாலும் நீங்கள் நம்மக்கிட்ட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நம்ம எண்டுக்கு வந்துட்டோம். நம்ம ஃப்ரீ கிஃப்ட்னு சொன்னது இதுதான். இதை பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். நான் நிறைய ஷார்ட்ஸ்லேயும் போட்டு இருப்பேன். இந்த வந்து தஸ்பி கவுண்டிங் வாட்ச் வந்து நீங்கள் எந்த ஒரு ஹிஜாப் வாங்கினாலும் ஃப்ரீன்னு சொல்லியிருப்பேன். இந்த ஹிஜாப் தான் வந்து நம்ம ஃப்ரீ கிஃப்டாக கொடுக்குற ஹிஜாபு. இது பார்த்தீங்கன்னா வந்து நியூ அரைவலுங்க. நம்ம வந்து பழைய ஸ்டாக்கெல்லாம் வச்சுக்கிட்டு அதை வந்து ஃப்ரீ கிஃப்ட் கொடுக்குறோம்லாம் நம்ம வந்து ஒன்றும் பொய் சொல்லிடல. நம்ம வந்து ட்ரஸ்டடாக பண்ணிகிட்ருக்கோம். குவாலிட்டியான ஐட்டம் தான் கொடுத்துட்ருக்கோம் மக்களுக்கு. நம்மளுடைய ஷாப்பில் பர்ச்சேஸ் பண்ணணும், இன்னும் நம்மக்கிட்ட வந்து நிறைய மக்கள் வந்து பயன் பெறணுன்றதுக்காக இதை வந்து ஆஃபர்ஸில் கொடுத்துட்டு இருக்கோம். பார்த்தீங்களா, நியூ அரைவல் 4 சைடும் ஸ்டோன் ஒர்க் வச்சுருக்கோங்க. இது வந்து வெளி கடையில் எப்படியுமே உங்களுக்கு 200க்கு மேலே தான் சேல் பண்ணுவாங்க. இவ்வளோ குவாலிட்டியான ஸ்டோன் ஒர்க் வச்சு 4 சைடும் இந்த மாதிரி ஸ்டோன் ஒர்க் பார்டர் ஃபுல்லாகவும் ஸ்டோன் ஒர்க் வந்திருக்கும். இந்த ஷாலை நம்ம வந்து ஃப்ரீயாகவே கொடுக்குறோம். எந்த ஷாப்பில் உங்களுக்கு இந்த மாதிரி ஃப்ரீ கிஃப்ட் தராங்கன்னு நீங்கள் யோசிச்சு பாருங்கள். நம்ம கடையில் பர்ச்சேஸ் பண்ணுங்கள். 700க்கு மேலே நீங்கள் ஹிஜாபோ புர்காவோ எது வேணும்னாலும் வாங்கிக்கலாம். நம்ம சேனலில் என்னெல்லாம் அப்லோட் பண்ணியிருக்கோமோ அதில் எது வேணாலும் நீங்கள் மிக்சிங்கில் வாங்கிக்கலாம். 700க்கு மேலே வாங்கினாலே உங்களுக்கு இந்த கிஃப்ட் ஆஃபர் இருக்குது. அதுக்கு நீங்கள் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அதை ஸ்க்ரீன்ஷாட் சென்ட் பண்ணணும். அப்போ தான் இந்த ஆஃபர்ஸ்.